Dharmapuri மாவட்டம் வெள்ளோலை கிராமத்தைச் சேர்ந்தவர் கோகுலவாணி, வயது 17, கல்லூரி மாணவி. குத்துச்சண்டையில் மாநில, தேசிய, சர்வதேச போட்டிகளில் பங்கேற்று 25க்கும் மேற்பட்ட வெற்றிகளை அடைந்துள்ளார். சர்வதேச போட்டியில் கலந்து கொள்ள நிதி வசதி இல்லாமல் தவித்த கோகுலவாணிக்கு நடிகர் ரஜினி தனது நற்பணி மன்றம் மூலம் நிதி உதவி செய்தார். கடந்த 18ஆம் தேதி தாய்லாந்து உலக குத்துச்சண்டை போட்டியில் 43 கிலோ எடை பிரிவில் பிலிப்பைன்ஸ் வீராங்கனையை வீழ்த்தி வெற்றி பெற்றார். வெற்றிக் கோப்பையுடன் தருமபுரிக்கு வந்த கோகுலவாணிக்கு பஸ் ஸ்டாண்டில் அவரது தாய், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கேக் வெட்டி தடபுடல் வரவேற்பு அளித்தனர்.
அவங்க வந்து மேட்ச் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. ஏன்னா 25 கண்ட்ரி வந்து அட்டன் பண்ணாங்க. ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. ஒரு சில கண்ட்ரிலாம் ரொம்ப டஃப்பாக இருந்தது. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா 3 ஆப்னன்ட், 4 ஆப்னன்ட்ஸ் கூட ஃபேஸ் பண்ணிட்டு வர மாதிரி இருந்தது. நாங்கள் அப்படியும் ஃபேஸ் பண்ணி இந்தியாவுக்காக கண்டிப்பாக நாங்கள் மெடல் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எங்கள் கோச் கொடுத்த ப்ராக்டிஸ், எங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட அட்வைஸ் எல்லாமே கேட்டு நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி இந்தியாவுக்காக மெடல் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் 9 நம்பர்ஸ். அதில் வந்து எல்லாருமே மோஸ்ட்லி சென்னையிலேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நான் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நான் வந்து மெடல் பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்புறம் எனக்கு வந்து ஸ்பான்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை மோஸ்ட்லி எனக்கு அது அதிகம் கிடைக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி நான் நேபாள் போனேன். நான் 8th படிக்கும்போது நிறைய மேட்ச்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். அப்போ வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஸ்பான்சர்ஸ் பண்ணாங்க. அதில் வந்துட்டு நேபாளில் வந்துட்டு போயிட்டு செகண்ட் பிளேஸ் போயிட்டு வந்தேன். நான் வந்து வெள்ளோலை கிராமத்தை வந்து சேர்ந்த பொண்ணு. நான் வந்து 8th படிக்கும்போது நேபாள் மேட்ச் வந்து அட்டன் பண்ணியிருந்தேன்.
எந்த ஸ்கூல் படிச்சீங்க?
Government school Vellolai, higher secondary school வெள்ளோலையில் தான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு வந்து மேட்ச் போகும்போதுட்டு எனக்கு வந்துட்டு அம்மா ஃபைனான்சியலாக வந்து அம்மா வந்து சப்போர்ட், அம்மா வந்து ஏழையாக இருக்கிறதுனால அவங்க வந்து ஃபைனான்சியலாக சப்போர்ட்டே இல்லை எனக்கு வந்துட்டு. அப்போ வந்துட்டு நான் இதே மாதிரி தான் நியூஸில் வந்துட்டு தெரிவித்தேன். தெரிவித்தப்போ ரஜினி சார் வந்து பார்த்துட்டு அவங்க சைட்லேருந்து எனக்கு வந்துட்டு கொஞ்சம் ஸ்பான்சர் பண்ணாங்க. எனக்கு வந்துட்டு அவங்க பண்ணதுனால அப்போ போயிட்டு நான் கண்டிப்பாக வின் பண்ணி வந்தேன். அப்போ செகண்ட் பிளேஸ் வந்தேன். அதுலேருந்துட்டு நான் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணணும், இந்தியாவுக்காக நம்ம இன்னும் விளையாடணும்னு சொல்லிட்டு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்போ வந்து வேர்ல்ட் சாம்பியன் செலெக்ஷன் ஆகி வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் போயிட்டு வின் பண்ணி கோல்டு மெடலாக வந்திருக்கேன். அப்போ வந்து நான் செகண்ட் பிளேஸ் வந்தேன். அப்போ நான் எய்ம் பண்ணது ஃபஸ்ட் பிளேஸ் வரும், செகண்ட் பிளேஸில் இந்தியாவுக்காக நான் ஃபஸ்ட் பிளேஸ் வரணும், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாவது ஃபஸ்ட் பிளேஸ் வரணும்னா அதே மாதிரி நான் இந்தியாவுக்காக ஃபஸ்ட் பிளேஸ் கொண்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு என்னோட பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 4 பசங்க இருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான பசங்க தான், வில்லேஜ்லேருந்து தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்கும் ஸ்பான்சர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் இந்தியாவுக்காக மெடல் பண்ணி தருவோம்.
அவங்கெல்லாம் எங்கே படிக்கிறாங்க?
அவங்க எல்லாருமே வெள்ளோலை சோழக்கோட்டை ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே 3rd standard, 6th standard இப்படி தான் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க இப்போ ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப ஏழ்மையாக தான் இருக்குது. ஃபைனான்சியலாக எங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட்ஸ் யாருமே இல்லை. பேரண்ட்ஸ் சைடும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. அப்புறம் ஸ்பான்சர் ட்ரை பண்ணாலும் நிறையா மோஸ்ட்லி எங்களுக்கு வந்து ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் இல்லாமல் எங்களுக்கு அமௌண்ட்டே கிடைக்காம நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு போகிற மாதிரி இருக்குது. எங்களுக்கு ஃபைனான்சியலாக வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் இந்தியாவுக்காக மெடல் பண்ணி தருவோம்.